ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்திராணியோட வீட்டில் யார் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வர்மா அவங்களோட ஆள் ஒருத்தரை சிலிண்டர் போடுற மாதிரி அந்த வீட்டுக்கு அனுப்புறாங்க. அவங்க அந்த சிலிண்டர் எடுத்துக்கிட்டு நேராக வந்து கிச்சனுக்கு போக அங்கே அயலி இருப்பாங்க. சிலிண்டர் எங்கே வைக்கணும்னு கேட்டுட்டு அயலியை கொஞ்ச நேரம் பார்க்குறாங்க. இந்த பொண்ணை பார்த்தா போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நேராக வர ரித்திகா அங்கே ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரித்திகாவை அட்டாக் பண்றதுக்காக கத்தி எடுத்துக்கிட்டு ரித்திகா பின்னாடியே போறாங்க. இதை வந்து அயலி பார்த்துடுவாங்க. உடனே ஒரு துணி எடுத்துட்டு போய் அந்த ரவுடியோட முகத்தை மறைச்சு அப்படியே தர தரன்னு கிச்சனுக்கு இழுத்துட்டு வந்து பயங்கரமா வந்து அடிக்கிறாங்க. தலையில ஒரு தேங்காவையும் போட்டு உடைக்கிறாங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல அந்த ரவுடி அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறான். அப்பவும் அயலி விடாம முகத்தை அதே மாதிரி மறைச்சி நல்லா வந்து முகத்திலே போட்டு குத்துறாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்ததுமே அந்த ரவுடியை விடாம அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்க ஒரு பஞ்சிங் பேக் இருக்கும், அது கிழிற அளவுக்கு அவ்வளோ வேகத்தோட வந்து அந்த ரவுடியை அடிச்சிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வரும்போது அந்த ரவுடி அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறான். அதுக்கப்புறம் என்னாச்சு, யார் அது அப்படின்னு கேட்கும்போது அப்போ அயலி வந்து சொல்றாங்க, அது வந்து திருட அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. திருடனா இவ எப்படி உள்ள வந்திருப்பான் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப குழப்பத்தோட இருக்க அயலி எல்லாரையும் டைவர்ட் பண்ணிட்டு அங்கிருந்து தனியா சிவா கிட்ட வந்து சொல்றாங்க, எனக்கு என்னமோ இதெல்லாம் அந்த வர்மாவோட ஆளாதான் இருக்கும்னு தோணுது. நம்மளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரத்துக்காக அந்த வர்மா இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கான், நாம ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படின்னு அயலி சிவாவும் பேசிக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் அந்த ரவுடி நேரா வர்மா கிட்ட போறாங்க. அதுக்கப்புறமா வர்மா கபிலனுக்கு கால் பண்றாங்க. என்ன கபிலா, இந்த ரவுடி வந்து யாரு போலீஸ் ஆஃபீஸர்னு கண்டுபிடிக்க முடியல, ஆனா எனக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு, அந்த வீட்டில் யாரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி வந்து முகத்திலேயே அயலி வந்து பயங்கரமா அடிச்சிருப்பாங்க, குத்திருப்பாங்க. அப்போ அயலியோட கையில இருந்த அந்த மோதிரத்தோட அந்த அடையாளம் அந்த முகத்துல வந்து பதிஞ்சிருக்கும். அப்போ வர்மா என்ன சொல்றாருன்னா அதை அப்படியே அந்த போட்டோ எடுத்து கபிலனுக்கு அனுப்புறாரு. இங்க பாரு, இந்த முகத்துல இந்த மார்க் இருக்கு பாரு, இந்த மாதிரி டிசைன்ல இதுல வந்து யாரு மோதிரம் போட்டிருக்காங்களோ அவங்க தான் போலீஸ் ஆஃபீஸர். அதனால இதை வச்சு இந்த போட்டோவை வச்சு இந்த மாதிரி யாரு மோதிரம் போட்டிருக்காங்கன்னு பார்த்து கண்டுபிடி, அவங்க தான் அந்த வீட்டில் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு கபிலன் கிட்ட வந்து சொல்றாங்க. கபிலனும் சரி நான் செக் பண்ணிட்டு நான் வந்து சொல்றேன், இந்த மாதிரி மோதிரத்தை யார் போட்டிருப்பாங்க அப்படின்னு கபிலன் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் ரித்திகா ஜமுனாக்கும் செல்லம்மாக்கும் கால் பண்ணி அயலி பண்றதெல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ண ஜமுனாவும் செல்லம்மாவும் ரொம்ப கோவத்தோட வீட்டுக்கு வராங்க. ஜமுனா ரொம்பவே வந்து மோசமா அயலிக்கிட்ட வந்து பேசுறாங்க. உன்னால என் பொண்ணுக்கு நிம்மதியே கிடையாது, நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படி இப்படின்னு ரொம்ப கோவமா அயலிக்கிட்ட சொல்றாங்க. நீ வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்ல அயலி ரொம்ப தைரியமா வந்து எதிர்த்து பேசுறாங்க. என்னால இங்கிருந்து வெளியில போக முடியாது, என்னால ரித்திகாக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு வந்து சொல்றாங்க. கூடவே சிவாவும் அயலிக்காக சப்போர்ட்டா இருக்காங்க.
இன்னொரு பக்கம் இந்திராணி, உதய பெருமாள் அப்படின்னு எல்லாருமே வீட்டில் வந்த திருட யாரா இருக்கும், ஒருவேளை அந்த மோனிகாவோட வேலையா இருக்குமா, அவ தான் எப்பவுமே என் வழியில வந்து குறுக்க வந்துகிட்டு இருக்கா, அவ வந்து அடங்கவே மாட்டா, அவளோட வேலையா தான் இருக்கும், ஏதாவது ஒரு வழியில நமக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு பண்ணிட்டு இருக்கிறது அவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் மோனிகா மேல சந்தேகப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்க ஒரு டென்ஷன்ல உதய பெருமாள் சாப்பிடாமலே இருப்பாரு. அதனால ayali சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அயலியும் சிவாவும் சேர்ந்து அவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போலான்னு எடுத்துட்டு போறாங்க. இந்திராணியும் அவரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சாப்பாடு எடுத்துட்டு போய் நேரா வந்து டேபிள்ல வைக்கிறாங்க. நீங்க சாப்பிடவே இல்லை, அதனால நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ayali அந்த சாப்பாட்டை டேபிள் மேல வச்சதுமே உதய பெருமாளுக்கு கோவம் வந்துடுது. அப்போ சிவா வந்து என்ன சொல்றாருன்னா, அப்பா சாப்பிடுங்க, நீங்க இப்படி சாப்பிடாம இருக்கீங்களே, சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொன்னதுமே உதய பெருமாளுக்கு இன்னும் பயங்கர கோவம் வருது. அப்படியே அந்த சாப்பாடு தட்டை தள்ளி விட்டுடுறாரு. தள்ளி விட்டு ரொம்ப வேகமா தள்ளி விட்டுட்டு, யார்ரா உனக்கு அப்பா, நான் ஒன்றும் உனக்கு அப்பா கிடையாது அப்படின்னு சொல்லி சிவாவோட சட்டையை பிடிச்சி ரொம்ப கோவமா பேசிக்கிட்டு இருக்க கபிலன் அந்த பக்கமா போறாரு. என்ன இது இப்படி ஒரு சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து எட்டி பார்க்கும்போது சிவா வந்துட்டு சிவாவோட சட்டையை பிடிச்சி உதய பெருமாள், யார்ரா உனக்கு அப்பா, நான் ஒன்றும் உனக்கு அப்பா கிடையாது அப்படின்னு சொல்ல சிவா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறத கபிலன் பார்த்துட்டாரு. உடனே கபிலனுக்கு பயங்கர கோவம் வருது. உதய பெருமாள், நான் உன்னோட அப்பா கிடையாது, நீ எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டுட்டு இருக்க கபிலன் இதை பார்த்ததுமே ரொம்ப கோவமாயிட்டு நேரா உள்ள வந்து, என்ன நடக்குது இங்க, என்னது நீங்க அவனோட அப்பாவா, என்ன பேசுற நீ அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கபிலன் எதையும் கேட்காம, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், இதுல இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி நேரா போயிட்டு ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வந்து சிவாவோட தலையில வந்து வச்சிடுறாங்க. இங்க பாரு, யாரு யாருக்கு அப்பா, என்ன விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க, அப்பா இதெல்லாம் உண்மையா, அவன் உங்களை வந்து அப்பான்னு கூப்பிடுறான் அப்படின்னு சொல்ல இந்திராணி ஒரு பக்கம் நான் சொல்றதை கொஞ்சம் கேளு கேளுன்னு சொல்றாங்க. ஆனா கபிலன் வந்து அந்த துப்பாக்கியை எடுத்து சிவாவோட தலையில வச்சுட்டு ஷூட் பண்றதுக்காக அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த அயலிக்கு பயங்கர கோவம் வருது. ரொம்ப நேரமா வந்து கபிலன் அந்த மாதிரி வச்சு நின்றுட்டு இருக்கிறத பார்த்ததுமே ayali டக்குன்னு கபிலனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுடுறாங்க. தள்ளி விட்டதுமே என்னையா நீ தள்ளி விடுற அப்படின்னு சொல்லி கபிலன் வந்து எந்திரிக்க வர ayali உடனே வந்துட்டு நம்ம போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு காமிச்சிக்க கூடாதுன்றதுக்காக, அது ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க சிவாக்கு எல்லா கலையுமே தெரியும், அவரால் உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னா என்ன பண்றது, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் அப்படி தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இதை நான் சும்மாவே விட மாட்டேன், இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது உடனே இந்திராணி வந்துட்டு அயலியும் சிவாவையும் அங்கிருந்து போக சொல்லி சொல்றாங்க. ஒழுங்கா இங்கிருந்து போயிடுங்க, உங்களால இவ்வளவு பிரச்சனை ஆகுது பாருங்க அப்படின்னு சொன்னதுமே அயலியும் சிவாவும் அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கபிலனை வந்து கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லி சொல்றாங்க. அப்ப கபிலன் கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்க என்னதான் நடக்குது, அவன் வந்து எங்க அப்பாவை அப்பான்னு கூப்பிடுறான், இவரு நான் உன்னோட அப்பா கிடையாதுன்னு சொல்றாங்க, அப்ப என்னதான் இதுல இதுல என்ன உண்மை இருக்கு, என்ன எங்க கிட்ட மறைக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா கபிலன் வந்து கேட்டுட்டு இருக்க இந்திராணி வந்து வேற மாதிரி சொல்றாங்க.
அவர் சாப்பிடாம இருந்தாரு, எங்க அப்பாவை நாங்க எப்படி கவனிச்சுப்போமோ அந்த மாதிரி தான் நாங்க உங்களையும் பார்த்துப்போன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட கபிலா அப்படின்னு சொல்லும்போது கபிலன் கொஞ்சம் அப்படியே கண்ட்ரோல் ஆகுறாரு, அமைதியா இருக்காரு. இன்னொரு பக்கம் கபிலன் சிவாவோட சட்டையை பிடிச்சி அடிச்சது, அப்புறம் துப்பாக்கி எடுத்து சுட வந்தது, இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு சிவா வந்துட்டு ரொம்பவே வந்து அயலி கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி என் தம்பியே வந்து என்கிட்ட நடந்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.